இப்போ இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை சிக்கல் பெரிய விஷயம் அது. அதாவது என்ன அப்படின்னா, லோன் கட்டல திடீர்னு ஒரு ஃபோன் வரும் நமக்கு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்கள் அந்த லோனு கட்டல, லோனுக்கான அமௌண்ட்டு கட்டல, உங்களை மேலே கேஸ் இருக்குது, அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட் அப்படின்னு சொல்லி கால் பண்ணுவார். கால் பண்ணி நான் வழக்கறிஞர் பேசுகிறேன், நான் அட்வொகேட் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பேர் சொல்லுவார். ஆனால் உண்மை என்னென்னு பார்த்தா அப்படின்னா, இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போயிட்டு வந்துருக்கிறோம், உண்மையிலே அப்படி ஒரு அட்வொகேட் இருக்கிறாங்க அந்த பேரில். ஆனால் அவங்க வந்து அந்த நிறுவனத்துக்கான, அந்த நிதி நிறுவனத்துக்கான லீகல் அட்வைசராக இருப்பாங்க ஏதோ ஒரு வகையில். அந்த பேரை வந்து இவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் இந்த அட்வொகேட் பேசுகிறேன், உங்கள் மேலே கேஸ் நடந்துட்டு இருக்குது, நீங்கள் வந்து கரெக்டாக இந்த டைமில் நீங்கள் வரணும், இந்த பணத்தை கட்டணும், கட்டல அப்படின்னா உங்களை மேலே ரிமாண்ட் பண்ண முடியும், ஏன்னா கேஸை நாங்கள் வச்சுருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபைல் பண்ண போகிறோம் உங்கள் மேலே, இதுக்கப்புறம் நீங்கள் தான் ரிமாண்ட் ஆகிடுங்கன்னாங்க. திரும்ப இன்னொன்று சொல்லுவார், உங்கள் ஊரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் வந்து போலீஸ் வரும், கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு வரும், உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணோம், நீங்கள் அதுக்குள்ளே வந்துருங்க, அமௌண்ட்டு கட்டுங்க, நான் ஸ்டாப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபோன் வந்திருக்கு, பிரச்சனைகளை வந்துட்டு இருக்குது, சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நிறைய கேஸ் நானே அட்டன் பண்ணிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அது உள்ளே போய் பார்த்தா தான் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அவங்க எல்லாமே கலெக்ஷன் ஏஜென்ட் தான் இருப்பாங்க. போலீஸுக்கு நேரடியாக இந்த மாதிரி விஷயங்களில் லோன் சம்மந்தப்பட்டது, credit card, personal loan, car loan, bike loan, எந்த லோனாக இருந்தாலும் நேரடியாக ஃபோன் பண்ணி கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது, எந்த ஒரு உரிமையும் கிடையாது. கைது நடவடிக்கை போனோம் அப்படின்னா உரிமையில் பிரச்சனை இல்லை, நீதிமன்றம் தலையிடாமல் நேரடியாக கைது நடவடிக்கை போகவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னா, அந்த மாதிரி யாராவது ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா உங்களை ரிமாண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா உடனடியாக சம்மந்தப்பட்ட நீங்கள் 100க்கு ஃபோன் பண்ணுங்கள், அல்லது போலீஸுக்கு அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து உடனடியாக புகார் கொடுக்கலாம். புகார் கொடுத்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட எண்ணை நீங்கள் அதிலேயே இன்க்ளூட் பண்ணி அந்த போட்டு நீங்கள் புகார் கொடுக்கலாம். நிச்சயமாக அது மாதிரி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த மாதிரி யாராவது பேசுகிறாங்கன்னு வச்சுப்போமே, நீங்கள் இந்த தவணை கட்டணும், இந்த உங்கள் பவுன்ஸ் ஆகிட்டு இருக்குது, உங்கள் மேலே கேஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதை நீங்கள் உடனடியாக சைபர் கிரைமுக்கும் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இவர்கள் எல்லாமே மோசடி. இதில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஃபோன் பண்ணுவார், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அரெஸ்ட் வாரண்ட் வந்திருக்கு, உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறேன், இதையெல்லாம் தெளிவாகவே சொல்லுவார். சிலர் அந்த போலீஸ் சியூஜ் நம்பர் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, அதே நம்பரும் வரும். அந்த நம்பரை நீங்கள் ட்ரேஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் போலீஸாக இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி போலியான நபர்கள் மேலே கண்டிப்பாக நீங்கள் சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்திலையோ நீங்கள் இருக்கக்கூடிய காவல் நிலையம் நிச்சயமாக புகார் கொடுத்துருங்க. அதே மாதிரி அந்த நபர் பேசும்போது ஒரு சவுண்டு வேறு வரும். அதாவது போலீஸ் ஸ்டேஷன் அந்த வாக்கி டாக்கி வச்சு பேசுவாங்க, பார்த்துருப்பீங்களா, அந்த சவுண்டு வந்திருக்கும். அதே சவுண்டு வந்து அவங்க செல்ஃபோனில் வந்து பக்கத்தில் ப்ளே பண்ணிட்டு தான் பேசுவாங்க. இதை வந்து நேரடியாக பார்த்துருக்குறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சம்மந்தப்பட்ட ஒரு நபர் பேசினார், அவருக்கு நான் ஃபோன் பண்ணிவிட்டு சத்தம் போட்டு நேரடியாக வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சுத்தமாக அந்த நம்பரே வந்து பிளாக் பண்ணிட்டாரு, வர்றது கிடையாது.
இது போன்ற மோசடிகளை வந்து யாருமே வந்து லோன் கட்டுற, அதாவது அந்த மாதிரி ஃபோன் வந்துருச்சுனாலே வந்து நீங்கள் லோன் கட்டாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே கலெக்ஷன் ஏஜென்ட் அவங்களுக்கு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. டார்கெட்டை முடிக்கிறதுக்காக இந்த மாதிரி நூதனமான வழிகளை வந்து கையாளுறாங்க. அவங்க காவலர்களாவோ வழக்கறிஞராவோ இல்லை நீதித்துறையில் வேறு சம்மந்தப்பட்ட நபராகவோ பேசுவாங்க. நீங்கள் கட்டல அப்படின்னா உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பேன், நான் அரெஸ்ட் பண்ணுவேன், உங்கள் கைது நடவடிக்கை போவோம் அப்படின்னு சொல்லலாம் மிரட்டுவாங்க. நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. அந்த மாதிரி மிரட்டுவதே குற்றம். அந்த மாதிரி பண்ணாலும் நீங்கள் அவங்க மேலே புகார் கொடுக்கலாம். நீங்கள் 100க்கு ஃபோன் அடிங்க, அல்லது சைபர் கிரைமுக்கு நம்பர் வந்து இணையதளத்துக்கு போய் எடுத்து நீங்கள் உடனடியாக வந்து அவங்களுக்கு புகாரும் கொடுக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அது போல் மோசடி, அதுவும் ஒரு வகையான மோசடி தான், மிரட்டி பணம் வாங்குவது அப்படின்றது. உண்மையிலே சட்டப்படி தர வேண்டியது இருக்குது. நம்ம கையெழுத்து போட்டிருக்கோம், வாங்கியிருக்கிறோம், வாங்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதை வந்து முறையாக தான் கேட்டு வாங்கணும். இந்த மாதிரி இன்னொரு பொய்யான போலியான விஷயங்களை பேசி போலியான நபர்கள் பெயரை சொல்லி பதவியை சொல்லி இப்போ அதுவும் ஒரு வகை பணப்பறிப்பு அப்படின்ற மாதிரி தான் போகும். அந்த மாதிரி மோசடியான நபர்களுக்காக பயந்து நீங்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாக வேணாம். ஏன்னா ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிற கண்டிஷனுக்கு போயிட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ திடீர்னு நம்மளை எங்களை ரிமாண்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்றதுக்காக, திடீர்னு போலீஸ் வீட்டுக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இந்த மாதிரி ஃபோனுக்காக ஒருத்தர் தற்கொலை மனோபாவம் வரைக்கும் போயிட்டார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசிட்டு சம்மந்தப்பட்ட ஃபோன் நம்பர் எடுத்து பேசும்போது தான் தெரியுது அவர் ஒரு மோசடியான ஆள், கலெக்ஷன் ஏஜென்ட் அப்படின்றது. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி. ஜெகதீசன்.